இப்போ அந்த காலக்ஷேபத்துக்கு முன்னாடி என்ன வேணும், சிறு வயசில் பண்ணணும்னு சுவாமி சாதிச்சார். அதை பற்றி நம்ம ஒரு கூத்தப்பாக்கம் ரங்கநாச்சார சுவாமி விஞ்ஞாபனம் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறேன்.
அதாவது குருவனுடைய எதிரில் உட்கார்ந்து அவர் சொல்லுகிற அந்த வாக்கியங்களை உச்சாரண அனுச்சாரணம் பண்ணணும். அனுச்சாரணம்னா அதாவது நாமளும் திருப்பி வாசிக்கணும். இந்த காலக்ஷேபம் பண்ணுறது ஸ்வயம் பிரயோஜனமாக இருக்கும் பொழுது அதற்கு வேண்டிய சாதனம் என்ன அப்படின்னா இரண்டு மொழிகள். ஒன்று சம்ஸ்கிருதம், இரண்டாவது தமிழ். தமிழ் தேசத்துல இருந்துட்டு அதை முதல்ல சொல்லாத எதுக்கு சம்ஸ்கிருதம் சொல்கிறவங்க கேட்கக்கூடாது. இது வந்து சம்ஸ்கிருதம் நாம தெய்வீ வாக் அன்வாக்கியாதா மகர்ஷிபி. ஆக இந்த சம்ஸ்கிருத மொழி அதே மாதிரி தேவ பாஷான்னு பேர் அதுக்கு. அதனால்தான் ஆழ்வாரும் சாதிக்கிறார், செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்தனாவர் அப்படின்னு சாதிக்கிறார். ஆக வடமொழி தென்மொழி என்கின்ற இரண்டு மொழிகள் நமக்கு ரொம்ப முக்கியம். அது எப்படி வரும்? இப்போ காலக்ஷேபம் வந்து பல இடங்கள்ல என்ன இங்கிலீஷில் கூட டிரான்ஸ்லேஷன் பண்ணியெல்லாம் கூட வருது. ஆனால் நமக்கு யதாயத்தமாக என்ன சப்தம் அங்கே இருக்கின்றது, அதனுடைய அர்த்தம் என்ன, நமக்கு ரெண்டு மொழிகளுடைய ஞானம் மிகவும் முக்கியம். அதில் சம்ஸ்கிருத மொழி இருக்கின்றது, அதை ஒட்டி தான் நம்முடைய சம்பிரதாயமே இருக்கின்றது. பாருங்க, வேற யாருக்குமே இல்ல ஒரு டைட்டில்னு சொல்லலாம். நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒரு டைட்டில் என்னன்னா உபய வேதாந்தம் சொல்றா. உபய வேதாந்தம் என்று சொல்லும் பொழுது இங்கிலீஷ் ஹிந்தி வருமாங்க? வரவே வராது. அங்கே வருது சம்ஸ்கிருதமும் அதே மாதிரி தமிழ். அதாவது சம்ஸ்கிருத வேதம் திராவிட வேதம் ரெண்டுமே முக்கியம். ஆக இரண்டு மொழிகளிலும் நமக்கு ஒரு விதமான ஞானம் ஏற்படணும். அதற்காக என்ன பண்ணணும்னா நம்ம GSPK மூலமாக பல கிளாஸுகள்லாம் நடத்துகிறாவா, சம்ஸ்கிருத கிளாஸ் நடத்துகிறா, அதே மாதிரி ஸ்தோத்திர பாட கிளாஸ் எல்லாம் நடத்துகிறா. அதை சொல்லும் பொழுது ஒரு உச்சாரணங்கள்லாம் இருக்குது பாருங்க, அது ரொம்ப ஜாகிரதையாக நம்ம உச்சாரணம் பண்ணணும். அதாவது ப்ரொனன்சியேஷன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணச்சே அது ரொம்ப ஜாகிரதையாக நம்ம பண்ணணும். அங்கே அதாவது விசேஷமாக சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே பயம் ஏற்படுறது. ஐயோ இது நமக்கு தெரியாத பாஷை, தெரியாத மொழின்னு சொல்கிறோம். ஆனால் நாம் நித்தியம் தினந்தோறும் தனியங்கள் சொல்லும் பொழுது ராமானுஜதயா பாத்திரம் ஞானவைதா அங்கேருந்து ஆரம்பித்து நாம் வந்து முழுக்க முழுக்க சம்ஸ்கிருதத்தில் இருக்கின்ற அந்த ஸ்லோகங்களில் தான் நாம் சொல்லுகிறோம். ஆனால் சுவாமி நம்மாழ்வார் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்று அவருக்கு ஒரு பெயர். சம்ஸ்கிருத வேதத்தில் இருக்கின்ற அனைத்து அந்த பாவங்களையும் அனைத்து அதாவது சம்பிரதாயத்தை எல்லாவற்றையும் இந்த மாதிரியாக தமிழ் மொழியில் அவர் ஆக்கிட்டார். அகஸ்திய பாஷா அப்படின்னு கூட இந்த அதாவது தமிழ் பாஷைக்கு பேர் உண்டு. ஆக இரண்டு மொழிகள்ல நமக்கு ஒரு ஞானம் இருந்தால்தான் Sampradayam நன்றாக விளங்கும். இல்லைன்னா நம்ம விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் சொல்லும் பொழுது அதற்கு முக்கியமாக மணிப்பிரவாள பாஷை காலக்ஷேபம் சொன்னார். காலக்ஷேபம் சுவாமி நான் ரகசிய வாசுதேவாச்சார சுவாமி ஒரு தடவை சொன்னார், ஸ்ரீபாஷ்யம் வேண்டாம், கீதா பாஷ்யம் வேண்டாம், அட்லீஸ்ட் ரகசிய திரயசாரமாவது பண்ணுங்கோ, இல்லைன்னா சில்ல ரகசியமாவது பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றார். இப்ப ரகசிய திரயசாரம் காலக்ஷேபம் சுவாமி நான் வரேன் அப்படின்றார். சரி வரார். வந்த உடனே சுவாமி சாய்க்கிறார். சாய்ச்ச உடனே அடுத்த லைன் என்ன ஓடவே ஓட என்னன்னா அதுல சம்ஸ்கிருதமும் கலந்துருக்கு. மணிப்பிரவாளம் அப்படின்னு பேரு. மணியும் அதாவது அந்த மாதிரி ஆச்சரியமான மணியும், பிரபாளம் அப்படின்னா பவழம், இது ரெண்டுமே எந்த மாதிரி பின்னிட்டு ரொம்ப அழகாக இருக்கணுமோ அந்த மாதிரி அழகான இரண்டு மொழிகள். அந்த ரகசிய திரசார காலக்ஷேபம் பண்ணும் பொழுது நம்ம விசேஷமாக இதை வந்து இது எந்த மாதிரி இருக்கின்றது, அந்த வாக்கியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்றோம். அது மட்டுமல்ல, பகவத் விஷய காலக்ஷேபம் ரொம்ப முக்கியம். ஆழ்வார்களுடைய அருளிச்செயல்ல ஈடுபடாதவா யார் இருப்பார் சொல்லுங்க? அதுவும் நம்மாழ்வாருடைய ஸ்ரீசுக்திகள் திரவிடோபனிஷ தாத்பரிய ரத்னாவளின்னு சுவாமி தேசிகன் ரொம்ப ஆச்சரியமாக சாதிக்கிறார். அந்த காலக்ஷேபத்தும் பொழுது அதனுடைய அவதாரிகையும் பார்க்கலாம். கடைசியில பார்க்கச்சே நம்ம எல்லாருமே சொல்றோம், அவாவரச்சூழ் பிரம்மருத்ராதி சர்வாத்மாக்களுக்கும் அந்தராத்ம பூதனாய் சமஸ்தஹேய பிரத்யநீகனாய் அனவதிகாதி அசங்கேய கல்யாண குண மகோததியாய் அப்ராகிருத சுவாசாதாரண திவ்யரூப பூஷணாயுத மகிஷிய பிரஜனஸ்தான விசிஷ்டனாயிருந்த எம்பெருமானை அலற்றி. அவ்வளவுதான். இந்த நாலு வாக்கியங்கள் இருக்கின்றதே, இதுக்கு என்ன அர்த்தம் நம்ம மொழி அது சொல்லும் பொழுது கூட ரொம்ப ஜாகிரதையா சொல்லணும். தனியங்கள் சொல்லும் பொழுது கூட பல பேர் என்ன சொல்றான்னா, ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே அப்படின்னு தான் சொல்றான். என்ன சொல்லணும்? ராமானுஜஸ்ய சரணௌ சரணம், அவருடைய சரணங்கள். நாம் அதாவது இது வந்து யாருமே தப்பா நினைக்க கூடாது, நாங்கெல்லாம் தெலுங்குல படிச்சுவா, அதனால அது கரெக்டா இருக்கும், சாக்கு கரெக்டா இருக்கும். தமிழ்ல படிக்கும் பொழுது ரெண்டுமே ஒரே மாதிரியா இருக்கும், அது ரொம்ப அனர்த்தமாகவும் இருக்கும். ஆக ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே அப்படிதான் உச்சாரணம் பண்றோம்.